ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்புக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் அறுபதாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம் இப்படி சொல்லுகிறது. சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான், கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் இதை தீவிரமாய் நடப்பிப்பேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஒருவேளை உங்களை அப்படியாக மனிதர்கள் ஆமென் மட்டம் தட்டி வைத்திருப்பார்களானால், உங்களை அந்த மாதிரியான ஒரு நிலைமையில் உங்களை அவமானப்படுத்தி அப்படிப்பட்ட சொற்களினால் உங்களை அவர்கள் மிகவும் குறுகிய ஒரு நிலைமையில் வைத்திருப்பார்களானால், கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களை அவர் பெரிய ஜாதியாக்குவார். சின்னவனை ஆயிரமாய் பெருக பண்ணுவார், ஒன்றுமில்லாதவனை அநேகருக்கு ஆசீர்வாதமான பாத்திரமாக மாற்றுவார். இன்றைக்கு நம்முடைய கைகளில் ஒன்றுமில்லாமல் நாம் இருக்கலாம். அநேகர் நம்மை பார்க்கும் பொழுது ஏளனப்படுத்துகிற ஒரு விதத்தில் நம்முடைய பொருளாதாரங்களும் ஆமென் நம்முடைய ஸ்தோத்திரம் திறமைகளும் நம்முடைய குடும்ப சூழ்நிலைகளும் நம்முடைய வாழ்க்கையில் போய்கொண்டிருக்கிற பாதைகளும் அப்படி அநேகருக்கு ஏளனமாய் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், சின்னவனை ஆயிரமாய் பெருக பண்ணுவார், சிறியவனை பலத்த ஜாதியாக்குவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எப்பொழுது அதை செய்வார், எப்பொழுதோ செய்வார் என்பதல்ல, ஏற்ற காலத்தில் அதை தீவிரமாய் நடப்பிக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஏற்ற காலத்தில் உயர்த்துகிறவர், ஏற்ற காலத்தில் கனப்படுத்துகிறவர், ஏற்ற காலத்தில் தலையை மேன்மைப்படுத்துகிறவர், ஏற்ற காலத்தில் பெரிய ஜாதியாய் மாற்றுகிறவர், ஏற்ற காலத்தில் ஆயிரங்களை தந்து நம்மை அநேகருக்கு ஆசீர்வாதமான ஒரு பாத்திரமாய் மாற பண்ணுகிற சர்வ வல்லமையுள்ள தேவன் ஒருவர் இன்றைக்கு உங்களையும் பார்த்து சொல்லுகிறார், நான் அதை உன்னுடைய வாழ்க்கையில் தீவிரமாய் நடப்பிப்பேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மனிதன் சொல்லுவான், சில காரியங்களை நடப்பிப்பேன் என்று சொல்லுவான், ஆனால் டிலே ஆகும். மனிதன் அதை செய்வதற்கு யோசிப்பான், ஆனால் கர்த்தர் ஒரு மனிதனை உயர்த்துவேன் என்று சொல்லுவார். ஆனால் சரியான நேரத்தில் சரியான காலங்களில் ஆமென் ஸ்தோத்திரம் நேரம் வரும்பொழுது அவனுடைய தலையை உயர்த்தி அவனை எண்ணெயினால் அபிஷேகம் செய்து அவன் பாத்திரம் நிரம்பி வழிய செய்வதற்கு என் தேவன் அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். என் கர்த்தர் அவர் போதுமானவராயிருக்கிறார். வேதத்தில் அநேக பரிசுத்தவான்கள் ஆமென் சின்னவர்களாயிருந்தவர்கள், சிறியவர்களாயிருந்தவர்கள், ஒன்றுமில்லாமல் வாழ்க்கையை துவங்கினவர்கள், ஒன்றுமில்லாமல் இருந்து கர்த்தருக்குள் வந்தவர்கள். ஆமென் கர்த்தரை அவர்கள் உறுதியாய் பிடித்த பொழுது, தேவனை விசுவாசித்த பொழுது, நம்பின பொழுது கர்த்தருடைய கிருபையை அவர்கள் சார்ந்திருந்த பொழுது ஆண்டவர் அவர்களுக்கு செய்தது, சின்னவன் என்று அறியப்பட்ட அவர்களை அநேகருக்கு பெரிய ஜாதியாய் ஆயிரங்களாய் ஆண்டவர் பெருகச் செய்தார். உங்களையும் ஏன் அப்படி செய்ய மாட்டார்? உங்கள் விசுவாசம் தேவன் மேல இருக்குமானால், உங்கள் நம்பிக்கை கர்த்தரை சார்ந்திருக்குமானால், உங்களுடைய நம்பிக்கை ஆண்டவர் மேல உறுதியாய் இருக்குமானால், உங்களை ஆயிரங்களாய் பெருகச் செய்து அநேகருக்கு உங்களை ஆசீர்வாதமான ஒரு பாத்திரமாகவும் மாறச் செய்வதற்கு என் தேவன் அவர் உண்மையுள்ளவர். அவர் அப்படியே உங்கள் வாழ்க்கையில் செய்வார். எங்கள் நல்ல பிதாவே, இந்த வார்த்தையின்படியே இந்த ஜனங்களை ஆசீர்வதித்து நன்மையும் கிருபையும் ஆண்டவரே பூரண சமாதானமும் பெருகச் செய்து ஆயிரங்களாய் பலத்த ஜாதிகளாய் உம்முடைய பிள்ளைகளை வளரச் செய்வீராக. உம்முடைய திருநாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் வேண்டி ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.